வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செய்ய வேண்டிய அமாவாசை பரிகாரம். வியாழக்கிழமை அன்று வைகாசி மாதத்தின் அமாவாசை திதியானது வரவிருக்கிறது. இந்த அமாவாசை திதி அன்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து ரிஷபராசியில் அமரப்போவதால் இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசையாக சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் அன்று அமாவாசை வருவது மேலும் ஒரு சிறப்புக்குரியது. இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் சாபம் விலகும், கர்மா குறையும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வைகாசி மாதம் வரும் அமாவாசை மகாலய அமாவாசைக்கு இணையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் சில தகவல்களை இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்வோம். இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் செய்துவிடுங்கள். நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியவில்லை, தடைபட்டு கொண்டே வருகிறது. குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கூட நடக்க வழி இல்லாமல் இருப்பவர்கள் இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்லது நடக்கும். என்னுடைய மகள் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய மகளின் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறது என்பவர்களும் இந்த அமாவாசை தேதியில் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குடும்பம் சீர்படும். வரக்கூடிய அமாவாசை நாள் அன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் சமைத்து விட வேண்டும். பூஜை அறையில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பு படையல் போட்டு வழிபாடு செய்துவிட்டு காக்கைக்கு சாதம் வைத்துவிட்டு பின்பு தான் சாப்பிட வேண்டும். இந்த அமாவாசையில் உங்களது முன்னோர்களை நினைத்து ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டில் படையலோடு வைத்து வழிபாடு செய்யுங்கள். வழிபாட்டை முடித்துவிட்டு இந்த துணிமணிகளோடு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், உங்களால் முடிந்த ஒரு காணிக்கையை வைத்து இதை அப்படியே ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். உங்கள் வீட்டு குப்பைகளை எடுத்துச் செல்லும் துப்புரவு தொழிலாளி, உங்கள் வீட்டு சாக்கடையை சுத்தம் செய்யும் தொழிலாளி, உங்கள் வீதியில் கீரை விற்கும் பாட்டி, தாத்தா, யாருக்காவது இந்த துணியை தானம் கொடுத்து விடுங்கள். மிகவும் நல்லது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் அல்லாமல் உங்களால் முடிந்த உணவுப் பொருளை அன்றைய தினம் வயதானவர்களுக்கு வாங்கி தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். நம் குடும்பத்திற்கு நல்லதை மட்டுமே நினைப்பது நம்முடைய முன்னோர்கள்தான். நம்முடைய தாத்தா பாட்டி தான் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று வந்தால் நமக்கு முன்பாக நம் குல தெய்வத்திடம் சென்று முறையிடக்கூடிய சக்தியும் இவர்களுக்குத்தான் இருக்கிறது. உங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருந்தால் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தவறாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருந்து வெளிவரும். இந்த அமாவாசை நாளன்று முன்னோர்களை வழிபட்டு வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு சிறப்பான ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.